அனைவருக்கும் வல்ல சண்முகத்தின் அன்பு வணக்கம். இந்த சூரிய ஒளியும் வெப்பமும் எப்படி இந்த தாவரங்களுடைய வளர்ச்சிக்கும் அதனுடைய ப்ரொடியூஸுக்கும் ரொம்ப முக்கியமோ, புரோட்டோபிளாசம் இந்த என்பதெல்லாம் நம்ம இந்த பச்சையம் தயாரிப்பதற்கெல்லாம் அதனுடைய ஒளி ரொம்ப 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 அவசியம். அந்த ஒளி, அந்த சூரியன் வந்து உலகத்திற்கு கண்ணாக இருக்கிறது. இப்ப நமக்கெல்லாம் கண் இருக்கிறது அல்லவா? இதுக்கு வந்து ஒரு நம்மளுடைய பார்வை குறைபாடு, பார்வையில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள், இதெல்லாம் இந்த சூரிய ஒளியையோ சூரியனையோ பாதிக்காது. ஆனால் அந்த சூரியன் அந்த வெப்பமும் வெளிச்சமும் இல்லை என்றால் எந்த தாவரமும் வளர்ச்சி அடைய முடியாது. தாவரத்தினுடைய வளர்ச்சிக்கு அதனுடைய ப்ரொடியூஸுக்கு ரொம்ப அவசியம். ஒரு தாமரை இருக்கிறது என்றால் கூட சூரிய ஒளி இருந்தால்தான் அது மலரும். எல்லா வகையான பழங்களும் காயிலிருந்து பழுக்க வேண்டுமானால் அந்த சூரிய வெப்பம், அதில் சில கிரியைகள்லாம் செய்துதான் காய் கனியாகிறது. பல்வேறு வகைப்பட்ட சுவை, எவ்வளவு சுவை எவ்வளவு கனிகளா இருந்தாலும் அவைகள் இந்த சூரிய வெப்பத்தையோ சூரிய ஒளியையோ சூரியனையோ போய் பாதிப்பதில்லை. அதே போல்தான் இந்த அந்தராத்மா, இந்த ஆத்மா எல்லா ஜீவராசிகளிலும் ஆத்மாவாக எல்லா ஜீவராசிகளிலும் உள்ளடங்கி இருந்தாலும் கூட அந்த ஆத்மாவோ ஜீவாத்மாவோ என்ன செய்கிறது என்று கேட்டால், இந்த மனிதன் படுகின்ற அந்த துன்பங்களுக்கு, துயரங்களுக்கு, இன்ப துன்பங்களுக்கு, வெற்றி தோல்விகளுக்கு, உயர்வு தாழ்வுகளுக்கு அவைகளை போய் பற்ற முடியாது. யாரை அந்த அந்தராத்மாவை போய் இந்த இன்ப துன்பமோ உயர்வு தாழ்வோ வெற்றி தோல்வியோ எதுவும் அந்த அந்தராத்மாவை பாதிக்காது. இந்த ஜீவன் தான், இந்த உடல் தான் எல்லாவற்றையும் செய்கின்ற பாவ புண்ணியங்களை எல்லாம் இந்த உடல் தான் அனுபவிக்கிறது. நோயால், வறுமையால் எல்லாம். திரும்ப இந்த ஆத்மா என்பது அது பற்றற்று தனியா சாட்சி நிலையில் தான் இருக்கிறது. அதற்கு துன்பமோ இன்பமோ எதுவும் பாதிக்காது. அந்தராத்மா இவை எதையும் பாதிக்காது. அது தனித்துவமானது, அது தனித்து தான் இருக்கிறது. அது இந்த எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டதாகவும் இருக்கிறது. இன்ப துன்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. சூரிய ஒளியை எப்படி இந்த கனி வர்க்கங்கள்லாம் பாதிக்காதோ அப்படி இந்த இன்ப துன்பங்கள்லாம் மனிதர்களுக்கு, ஜீவராசிகளுக்கு உள்ளே இருக்கின்ற அந்த ஆத்மா அவைகளெல்லாம் சாட்சி ரூபமாகத்தான் இருக்கிறதே தவிர எதுவும் பாதிக்காது என்பதை நாம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.